Hi ma'am, good morning ma'am.
Hello sir, good morning. ஏங்க சார் ஃபோன் பண்ணவும் மாட்டேங்கிறீங்க, மெசேஜும் அனுப்ப மாட்டேங்கிறீங்க? சார் ரொம்ப பிஸி ஆகிட்டீங்களா?
என்ன உங்க அப்பா மெசேஜ் அனுப்ப மாட்டேங்கிறீங்க, ஃபோன் பண்ண மாட்டேங்கிறீங்களா? இரு இரு கேப்ப, இன்னும் என்னென்ன பேசுறீங்களோ?
அது ஒன்றும் இல்லைங்க மேடம், கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். நீங்கள் ஃபோன் பண்ணும்போது நான் வீட்டில் இருந்துருவேன், அதனால் என்னால் அட்டன் பண்ண முடியல. ரொம்ப நாளாக லீவ் போட்டு போயிட்டீங்க போலக்குது. ஒரு பத்து நாளாக வந்து வந்து பார்த்தேன், நீங்கள் ஆளே வரல. சரி இன்றைக்கி ஒரு டவுட்டில் சரி பையனை கூட்டு போகிற சாக்கில் உங்களை பார்க்கலான்னு தாங்க வந்தேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
அட பாவி மனுஷா, நான் கூட அப்பாரு நம்மளை கூட்டின்னு போறதுக்கு தானே வராருன்னு நினைச்சிட்டேன். உங்க அப்பா இதுக்கு மேல இருக்குது உனக்கு பக்கா.
ஒன்றும் இல்லைங்க சார், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. சரி அதனால் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணுன்னு சொல்லி கிளம்பி போயிட்டேன். சரி நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகிறதுக்கு. சரிங்களா, ஃபோன் பண்ணுங்கள். Okay bye.
Okay madam, bye. ஏண்டா மவனே, இவ்வளோ நேரம் எனக்கு பின்னாடியா நின்றுட்டு இருந்த?
ஆமா நின்றுட்டு தான் இருந்தேன், கொஞ்சம் கீழே இறக்குறேங்கோப்பா. உங்கப்பா என்ன இது சரியான டிஸ்கஸ் பண்றீங்க டீச்சர் கிட்ட?
அது ஒன்றும் இல்லை மாவனே, ரொம்ப நாளாக டீச்சர் வரலன்னு சொன்னாங்க, அதனால தான் விசாரிச்சுட்டு இருந்த மாவனே, வேற ஒன்றும் கிடையாது மாவனே.
உங்கப்பா நம்பிட்டேன் நம்பிட்டேன், வாங்க வீட்டுக்கு போகலாம்.
ஐயோ பையன் புள்ள என்னென்ன பண்ணுறதுக்கு காத்து நிற்கிறேன்னா தெரியலையே, கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டுனே பையன் புள்ள, கடவுளே.
உங்கப்பா இன்னைக்கு நாலு மாசமா ஒரு வீடியோ கேம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்கப்பா?
ஐயோ ஐயோ, பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டானே. ஏன்டா பணம் இல்லாத நேரத்தில் இப்படி கேட்டு போட்டாக்க நான் எப்படி வாங்கி கொடுக்கறது? நான் அமைதியாக உக்காந்துட்டு வா, வீட்டுக்கு போகலாம்.
உங்கப்பா நல்லா யோசனை பண்ணிக்காங்க. உங்க பொண்டாட்டிக்கிட்ட போய் நான் சொல்லிவிடுவோம் பார்த்துக்கோங்க. டீச்சர் கிட்ட நீங்க பேசிட்டு இருந்தீங்க சிரிச்சு சிரிச்சுன்ட்டு, எப்படி வசதி?
ஐயோ நினச்ச மாதிரியே பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டானே மாவனே. வாங்க மாவனே, ட்ரை பண்ணுறேன்.
அது.